CPI தேவிகுளம் மண்டல மாநாடு ஏப்ரல் 25, 26, 27 தேதிகளில் மூணாறில் நடைபெறும். 26ஆம் தேதி காலை நடைபெறக்கூடிய பிரதிநிதி மாநாட்டை CPI மாநில செயலாளர் பினோய் விஸ்வம் துவக்கி வைப்பார் என்று உறுப்பினர்கள் அறிவித்துள்ளனர்.
CPI தேவிகுளம் மண்டல மாநாடு ஏப்ரல் 25, 26, 27 தேதிகளில் மூணாறில் வைத்து நடைபெறவுள்ளது. 25ஆம் தேதி மாலை பல்வேறு இடங்களிலிருந்து தொடங்கும் கொடிமரம், கொடி, பேனர், தீபசிகா, CA Kurian புகைப்பட ஜாதாக்களுக்கு மாலை 5:30 மணிக்கு மூணார் டவுனில் வரவேற்பு கொடுக்கப்படும். CPI மாவட்ட செயலாளர் K Salimkumar, MV Ouseph, P Muthupandi, P Palanivel, GN Gurunathan போன்ற தலைவர்கள் தலைமை வகிக்கின்றனர். 26ஆம் தேதி காலை 10 மணிக்கு ரெஜிஸ்ட்ரேஷனும், 11 மணிக்கு ரெட் வாலண்டியர் பரேட், கொடியேற்றுதல், 12 மணிக்கு பிரதிநிதி மாநாடு தொடங்க உள்ளது. பிரதிநிதி மாநாட்டை CPI மாநில செயலாளர் பினோய் விஸ்வம் துவக்கி வைப்பார். தொடர்ந்து ரிப்போர்ட், குரூப் விவாதம், கௌரவப்படுத்தும் நிகழ்ச்சிகள் நடத்தப்படும்.
25-ാം തീയതി വിവിധ ജാഥകൾ, കൊടി, കൊടിമരം, മറ്റും ബാനർ, ദീപശിഖ തുടങ്ങിയ ജാഥകളും അതിനോടൊപ്പം ഞങ്ങളുടെ സമീപകാലത്തിൽ മരിച്ചുപോയ പ്രധാനപ്പെട്ട നേതാക്കന്മാർ, പ്രവർത്തകരുടെയും മറ്റേ ബ്രാഞ്ച് സെക്രട്ടറിമാർ, ലോക്കൽ കമ്മിറ്റി സെക്രട്ടറി ആയിട്ടിരുന്ന ആളുകൾ, മുൻകാലങ്ങളിൽ മണ്ഡലം കമ്മിറ്റിയുടെ ഭാഗമായിട്ടിരുന്ന പ്രവർത്തിച്ച ആളുകൾ, അവരുടെ വീടുകളിൽ നിന്നും 20 സ്മരണ ദീപങ്ങൾ, 20 സ്മരണ ദീപങ്ങളുമായി കൊണ്ടുവരികയും വെള്ളിയാഴ്ച വൈകുന്നേരം 5:30 മണിക്ക് മൂന്നാർ ടൗണിൽ ആ ജാഥകളെല്ലാം സംഗമിപ്പിച്ചുകൊണ്ട് വൈകുന്നേരം 6 മണിക്ക് സമ്മേളനത്തിൻ്റെ ഭാഗമായിട്ടുള്ള കൊടി പതാക ഉയർത്തലാണ് മൂന്നാർ ടൗണിൽ അരങ്ങേറാൻ തീരുമാനിച്ചിരിക്കുന്നത്. പിറ്റേ ദിവസമാണ് മൂന്നാർ ടൗണിൽ റെഡ് ഓണർ മാർച്ചും പ്രതിനിധികളുടെ പ്രകടനവും അത് കഴിഞ്ഞതിന് ശേഷം പ്രതിനിധി സമ്മേളനം പഞ്ചായത്ത് ഓഫീസ് ഹാളിൽ വെച്ച് നടത്തുവാൻ തീരുമാനിച്ചിരിക്കുന്നത്.
27ஆம் தேதி காலை 9 மணிக்கு பிரதிநிதி மாநாடும் விவாதம், பதிலளிப்பது போன்றவை நடைபெறும். மதியம் 2 மணிக்கு மண்டலம் கமிட்டி தேர்வும் நடத்தப்படும்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிய 25ஆம் அகில இந்திய மகாநாடு நம்முடைய செப்டம்பர் மாதம் 21 25 வரை பஞ்சாப் நகரில் சண்டிகட்டில் வைத்து நடைபெறக்கூடிய அகில இந்திய மகாநாடை முன்னிட்டு இது பிரான்ச்சுகள் கூடி லோக்கல்கள் கூடி மண்டலம் மகாநாடுக்கு இப்போது போய்கொண்டிருக்கின்றோம். தேவிகுளம் மண்டலத்தை பொறுத்தளவில் கேரளத்திலே ஏற்றம் பெரிய ஒரு மண்டலம் என்பதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும்.
கொடி மாத்துறீங்களா? கொடி மாத்துறீங்களா?
2700 பார்ட்டி மெம்பர்கள் அடங்கிய 16 லோக்கல் கமிட்டி, அதனுடைய 16 லோக்கல் கமிட்டியும் பூரணமாக மகாநாடுகள் நடத்தி அதிலே தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் 26ஆம் தேதி காலை 9 மணி அளவில்.
CPI மாநில கமிட்டி உறுப்பினர் MV Ouseph, மாவட்ட துணை செயலாளர் பி பழனிவேல், மண்டலம் செயலாளர் டி சந்திரபால், லோக்கல் செயலாளர் செல்வராஜ் போன்றவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.